Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்கா போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து அப்படி நான் சொல்ல வரல, நான் சொல்ல வந்ததுக்கான காரணம் என்னன்றத நான் வந்து கொஞ்சம் சொல்கிறேன், அதை கேளுங்கன்னு சொல்கிறாங்க. அதையெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் எல்லாம் எனக்கு கிடையாது, நான் ஏன் கேட்கணும்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லிட்டு அங்கிருந்து ரொம்ப வருத்தப்பட்டு போகிறாங்க. உடனே காவேரி விஜயை கூப்பிட்டு, இங்கே பாருங்க, ராகினிலிருந்து வீட்டில் இருக்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, நான் வந்து உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கல, உங்கள் வசதியை பார்த்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நல்லா சொல்கிறாங்களா, அதை பொய்யாக்கணுன்றதுக்காக தான் இப்படி பண்ண, நான் வந்து இப்படி இருக்கிறது உங்களுக்கு பெருமை தானேன்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய்க்கு எல்லா விஷயமும் சொல்லி புரிய வைக்கிறாங்க. உடனே விஜய், பட் நீ அந்த மீனிங் சொன்ன மாதிரி எனக்கு தெரியலையே, நிஜமா நான் அந்த மீனிங் வச்சு தான் சொன்னேன், இங்கே பாருங்க, எனக்காக நீங்கள் எவ்வளோ வாங்கி கொடுத்தாலும் அது எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஆனால் என் குடும்பத்துக்காக எதுவும் வந்து செய்ய வேண்டாம். இப்போ நீங்கள் ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து யமுனாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அதை நான் ஏதாவது சொன்னேன்னா உங்கள் கடமைன்னு ஒன்று இருக்கு, அதை நீங்கள் செய்யுங்க, அப்போ நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், ஆனால் இந்த மாதிரி விஷயத்துல வேண்டான்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. இதை யோசிச்சு பார்த்த விஜய், ஆமாம் நீ சொல்கிறதும் கரெக்டு தான், சரி இருக்கட்டும் விடு, இதில் போயிட்டு என்ன இருக்குது, என் அத்தைக்கெல்லாம் நான் செய்யணும்னு நினச்சா எப்படியெல்லாம் செய்வேன்னு தெரியுமா, நீ எதை நினச்சி வரி எல்லாம் பண்ணிக்காதன்னு சொல்லிட்டு விஜயை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க காவேரி. விஜயும் சமாதானம் ஆயிடுறாங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.